தெரியுமா? நான் கோர்ட்டு ஸ்டாஃப் தான் பேசுறேன்.
கோர்ட்டு டாக்குமெண்ட்ல.
கோர்ட்டு ஸ்டாஃப் கோர்ட் கொடுங்க, வைக்கிற ப்ரொடியூசர்ல கோர்ட்டு வைக்கிற டாக்குமெண்ட்ல சைன் பண்ணல, அப்புறம் என்ன அர்த்தத்துல நீங்க பண்ணிட்டீங்க?
ஏன்னா நாங்க ஹைகோர்ட்டோட ஆர்டர்ல இருந்து பவுண்ட் இல்லையா ஐயா? ஹைகோர்ட்டோட ஆர்டர் இருக்கு, நாங்க எப்படி சைன் பண்ணுவோம்?
இல்லீகல் ப்ராப்பர்
நாங்க சைன் பண்ண முடியாது ஐயா.
எல்லா பத்தியும் எல்லா பத்தியும் நாங்க வாங்குற ப்ரொசீஜர் தான் இது எங்களுக்கு. தெரியுமா? இது
அது எங்களுக்கு தெரியாது ஐயா உங்களோட ப்ரொசீஜர். ஹைகோர்ட் ஆர்டர் நாங்க அட்டென்ட் பண்ணோம் ஐயா, கோர்ட் ஹியரிங். நான் ஒரு லாயர், நான் ஹைகோர்ட் ஹியரிங் அட்டென்ட் பண்ணேன்.
உங்க
கோர்ட் வந்து ஜட்ஜ் வந்து சொன்னா கண்டெம்ப்ட் இது, இல்லீகல் ஆர்டர் இது, போலீஸ் வந்து ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டா ஐயா.
ரிமாண்ட் பண்ணும்போது இல்லீகல்
அவங்க பண்ணினதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல ஐயா, நாங்க சைன் பண்ண முடியாது ஐயா,
சைன் பண்ணி தான் மேடம் ஆகணும்.
கோர்ட்ல நீங்க வாதாடி.
சைன் பண்ண முடியாது ஐயா.
கோர்ட்ல நீங்க கேஸ் போட்டு வக்கீல வச்சு, நீங்க வக்கீல் தானே மேடம், நீங்க வந்து ஆஜர்படுத்தி நான் எப்படி என்கிட்ட நீங்க சைன் வாங்க போது அப்ப நீங்க ஆர்குமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து எனக்கு சைன் பண்ணி ஆகணும் மேடம்.
இல்ல ஐயா, நாங்க பண்ண முடியாது ஐயா. ஏன்னா இது ஹைகோர்ட் ஆர்டரோட கண்டெம்ப்ட் ஆயிடும். நாங்க கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பண்ண மாட்டோம்.
முடியாது மேடம். அப்ப இங்கேயே தான் படுத்திருக்கணும்.
நாங்க சைன் போடலாமா? நீங்க சைன்.
நீங்க என்ன வேணா, இது வந்து நாங்க ஹைகோர்ட்டோட ஆர்டரோட கண்டெம்ப்ட் பண்ண மாட்டோம் ஐயா.
அம்மா அம்மா, நீங்க சொல்லாம நாங்க சைன் போட மாட்டோமா?
இல்ல நான் சொல்லேமா, ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லிருக்கா, ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லிருக்கா போலீஸ் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவ இல்லீகலா அரெஸ்ட் பண்ணிருக்கா, நம்ம சைன் பண்ண கூடாதுமா. நம்ம சைன் பண்ணா அதை நம்ம கோர்ட்டோட ஹைகோர்ட்டுக்கு கண்டெம்ப்டா போயிடும்.